Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். மியன்மாரில் இருந்து சுமார் நூற்றி பதினைந்து அகதிகள் இலங்கையின் முல்லைத்தீவு கடற்கரையில் கரை ஒதுங்கியிருந்தார்கள். தற்பொழுது அந்த அகதிகள் திருகோணமலையில் உள்ள ஒரு பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அகதிகள் தொடர்பான பல திடுக்கிடும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அது குறித்து முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நாங்கள் அனைவரும் நினைத்திருந்தோம், எதர்ச்சியாக மியன்மார் படகானது இலங்கைக்கு வந்ததென்று நாங்கள் அனைவரும் நினைத்திருந்தோம். ஆனால் உண்மை அதுவல்ல. புகலிடம் கோரித்தான் மியன்மார் மக்கள் படகில் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். வடக்கு மாகாணம் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கடந்த பத்தொன்பதாம் திகதி கரை ஒதுங்கிய மியன்மார் படகு இருபதாம் திகதி காலை திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த படகில் பயணித்த நூற்றி பதினைந்து பயணிகளும் அஷ்ரப் துறைமுகத்தில் தரையிறக்கப்பட்டு குருதி மாதிரிகள், அதாவது இரத்த மாதிரிகள் பெறப்பட்டு சுகாதார பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். இவர்களில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உட்பட முப்பத்தி ஒன்பது ஆண்களும் இருபத்தி ஏழு பெண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் அடங்கியிருந்தார்கள். இவர்களை திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி அர்ஜுன் அரியரட்னம் விஜயம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொண்டிருந்ததுடன் இவர்களை திருகோணமலை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். படகில் வந்த மியன்மார் மக்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை நீதிமன்றத்தில் மியன்மார் மக்கள் சார்பாக சட்டத்தரணி சஸ்னி அவர்கள் ஆஜராகியிருந்தார். மியன்மார் மக்கள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி சஸ்னி அவர்கள் கூறும் விடயத்தை இப்பொழுது நாங்கள் கேட்போம்.
வணக்கம், நான் சட்டத்தரணி சஷ்னி. மியன்மாரிலிருந்து அகதிகளாக நூற்றி இருபது பேர் பிரயாணத்தை மேற்கொண்டு அதில் ஐந்து பேர் இறந்து அவர்களின் சடலங்களை கடலில் வீசி எறிந்து நூற்றி பதினைந்து பேர் முல்லைத்தீவு கடலில் கரையொதுங்கியிருந்தார்கள். அவர்களை முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலை அஷ்ரப் ஜெட்டிக்கு நேற்று காலை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தார்கள். அங்கிருந்து துறைமுக போலீசாரினால் அவர்கள் பாரமெடுக்கப்பட்டு அவர்கள் பி அறிக்கையினூடாக பன்னெண்டு பேர் ஒழுங்கமைப்பாளர்கள் என்றும் மிகுதி நூற்றி மூன்று பேர் பயணிகளாகவும் பி அறிக்கையின் மூலம் நேற்று இரவு எட்டு மணி அளவில் கௌரவ பதில் நீதவான் அப்துல் சலாம் சாஹிர் அவர்கள் முன்னிலையில் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தியிருந்தார்கள். அவர்களுக்காக நூற்றி மூன்று பிரயாணிகளுக்காகவும் தெரிவிட்ட நான் அவர்களை சந்தேக நபர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களை ஒரு அகதிகளாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை மிரிகானை அகதிகள் பாதுகாப்பு நிலையத்தில் தங்க வைக்க வேண்டும். அவர்களை அவர்களுக்குரிய உணவு ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று எனது கோரிக்கையினை கௌரவ பதில் நீதவான் அவர்களிடம் முன்வைத்திருந்தேன். அதில் திருப்தி கண்ட கௌரவ பதில் நீதவான் அவர்கள் அவர்கள் அனைவரையும் அந்த நூற்றி மூன்று பேரினையும் மிரிகானை ரெஃப்யூஜி சென்டர், அதாவது அகதிகள் முகாமில் தங்க வைப்பதற்கு தனது ஓர்டரினை வழங்கியிருந்தார். அதோடு மற்ற ஒழுங்கமைப்பாளர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பன்னிரண்டு பேரையும் பதினான்கு நாட்கள் ரிமாண்டில் வைக்குமாறும் தனது உத்தரவினை மேற்கொண்டிருந்தார். இன்று அவர்கள் நேற்று இரவு திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை இங்கிருந்து மிரிகான சென்டருக்கு அவர்கள் மாற்றப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவிக்கிறார்.
ஆம், தற்பொழுது இவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், அரச திணைக்களங்கள், போலீசார், தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள் செய்து வருகிறார்கள். அத்துடன் இவர்களை தற்பொழுது தங்க வைப்பதற்காக ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டு அவர்கள் இன்றைய தினம் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தேவையான உணவு வசதிகளை ஏஎச்ஆர்சி தொண்டு நிறுவனம் செய்து வருகிறது. குறிப்பாக இவர்கள் மியன்மார் நாட்டில் பன்னிரண்டு வருட காலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை ஐநா பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் கடந்த பதினெட்டு மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையினால் இலங்கை நாட்டுக்கு செல்வதற்கு முடிவெடுத்ததாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். முக்கியமாக மியன்மார் நாட்டில் தற்பொழுது உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகிறது. அந்த நாட்டில் வாழ்வதற்கான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கின்றது. கடந்த வீடியோக்களில் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோக்களை பார்க்காதவர்கள் பாருங்கள். முக்கியமாக இவர்கள் இலங்கைக்கு வருகின்ற நோக்கத்தில் வந்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நடந்த சம்பவங்களை அவர்கள் தெளிவாக தற்பொழுது கூறியிருக்கின்றார்கள். இலங்கைக்கு வருகை தரும் நோக்கில் மூன்று படகுகளில் நூற்றி இருபது பேர் வருகை தந்ததாகவும் இடைநடுவே இரண்டு படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்றைய படகில் வந்த நபர்களும் சேர்ந்து பயணித்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்துடன் வரும் வழியில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேர் பசியினால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கைக்கு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் பல லட்சம் ரூபாய் வழங்கி படகு ஒன்றினை கொள்வனவு செய்ததாகவும் கடந்த டிசம்பர் நான்காம் திகதி அங்கிருந்து, அதாவது மியன்மார் நாட்டிலிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இலங்கைக்கு வரும் நோக்கில் தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்களை பார்வையிடுவதற்காக திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் இவர்களை பார்வையிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்.
அத்துடன் இவர்களை இன்றைய தினம், அதாவது பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு அந்த மக்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார். அவர் அங்கிருந்து சில தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான விடயங்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். குறித்த மியன்மார் அகதிகளை அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் அவர்கள் திருகோணமலை பகுதியில் காணப்படுகின்ற ஜமாலியா பாடசாலைக்கு நேரில் சென்று பார்வையிட்டார். மியன்மார் ரோஹிங்கிய அகதி மக்களை சந்தித்து அவர்களின் குறைநிறைகளை கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வழங்கி வைத்தார். மேலும் அரசாங்கத்தின் ஊடாக இவர்களுக்கு முன்னெடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றியும் ஆராய்ந்து பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் ஐநா சபையின் ஊடாக மேற்கொள்ள உள்ள நடவடிக்கைகள் பற்றியும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இருக்கிறார். இந்த பயணத்தை பன்னிரண்டு பேர் ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். இந்த பன்னிரண்டு பேரையும் வந்து தற்பொழுது கைது செய்து அவர்கள் சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக இலங்கைக்கு வந்தார்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏனைய நூற்றி மூன்று பேரும் கைது செய்யப்படவில்லை, அவர்கள் குற்றம் இழைக்கவில்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. நூற்றி மூன்று மியன்மார் அகதிகளையும் மிரிகான முகாமுக்கு அழைத்துச் செல்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இவைதான் தற்போது மியன்மார் அகதிகள் தொடர்பாக அரசாங்கம் எடுத்திருக்கும் முக்கியமான நடவடிக்கைகளாகும். உண்மையில் இலங்கை அரசாங்கமானது அந்த அகதிகளை அரவணைத்து பாதுகாத்து அவர்களுக்கு உணவுகளை வழங்கி அவர்களை பாதுகாத்திருக்கின்றது. உண்மையில் மனிதாபிமானம் மிக்க ஒரு நாடாக இலங்கை திகழ்கிறது. இன்னும் சில நாட்களில் இலங்கை அரசாங்கமானது இவர்கள் தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டி இருக்கின்றது. இத்துடன் இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் thagaval arangam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.